ராம் ராம். சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மத் ஆச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஜெய ஜெய சங்கர, ஜெயேந்திர சங்கர. காஞ்சி காமகோடி பீடத்தோட ஒரு பாடசாலை வந்து லக்னோவில் நடந்திருந்தது. அது வந்து ரொம்ப வருஷ காலமாக தொடர்ந்து நடந்துட்டுருக்கு. இன்னும் கூட அது நடந்துட்டுருக்கு, நல்லபடியாக நடந்துட்டுருக்கு. எதுக்கு இதை சொல்கிறேன் அப்படின்னா, அந்த பாடசாலையில் ஒரு மிராக்கிள்ஸ், அதிசயம் நிகழ்வு நடந்ததை ஜெயேந்திர பெரிவா மூலியமாக, அதாவது பெரிவாளோட அனுகிரகத்தினால அங்கே என்ன நடந்தது அப்படின்றத இந்த எபிசோடில், முதல் எபிசோடில் நம்ம பார்ப்போம். இந்த லக்னோ பாடசாலையில் வாத்தியாராக இருந்தவர் சுவாமிநாதன் ஒருத்தர். அவர் வந்து அங்கே வந்து ஒரு, இது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி, நான் சொல்கிறது வருஷம் ஞாபகம் இல்லை, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு நிகழ்வு. இந்த பாடசாலையில் வந்து சுவாமிநாதன் என்பவர் ஒரு வாத்தியாராக இருந்து அங்கே வந்து ஒரு பதினேழு பதினோரு குழந்தைகளுக்கு பாடம் சொல்லி கொடுத்துட்டுருக்கான் வேதம். அப்போ அந்த இடத்துல ஒரு ஒரு ஏழை குழந்தை அது வந்து சேர்க்கணும்னு சொல்லிட்டு அந்த குழந்தைக்கு பூணெல்லாம் போட்டு, அந்த குழந்தைக்கு அம்மா இல்லை, அப்பா மட்டும்தான். ரொம்ப ஏழ்மையான குடும்பம். அதனால் கொண்டு போய் பாடசாலையில் விடலாம் அப்படின்னு தீர்மானம் பண்ணி அப்பா கொண்டு வந்து இந்த பாடசாலையில் சேர்க்கிறார். அப்பா தன்னோட வறுமையை சொல்கிறார், இந்த மாதிரி இருக்கும், அதனால் நீ வேதம் படித்து நல்லபடியாகி நீ வந்து நன்னா இருக்கணும்டா, சௌக்கியமாக இருக்கணும், அதனால் நான் வந்து உன்னை வந்து வேதத்தில் சேர்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த லக்னோ பாடசாலையில் கொண்டு வந்து சேர்க்கிறார். சேர்த்து அந்த குழந்தையும் அங்கே படிக்கிறது. இந்த ஆரம்ப காலகட்டத்திலேருந்து அந்த குழந்தைக்கு எல்லாம் சொல்லி கொடுத்துட்டே இருக்கா. ஒரு ரெண்டு மாதம் ஆன உடனே இந்த பாடசாலையில் வந்து என்ன ஆடுது அப்படின்னா வந்து கார்த்தால வேதம் எல்லாம் விடிய கார்த்தால அஞ்சு மணிக்கு நாலரை மணிக்கெலாம் குழந்தையில எழுப்பி விட்டு எல்லாம் பண்ணி அந்த கார்த்தால அந்த பாடம் நடக்கும். வாத்தியார் வந்து பாடம் எடுப்பார். அதுக்கப்புறம் சந்தன் சொல்லிட்டு அந்த மத்தியானத்தில் வந்து அந்த வாத்தியார் நடத்தின பாடத்தை நம்ம திரும்ப திரும்ப சொல்லி சொல்லி பார்க்கணும். அது சந்தன் பேர். அந்த சொல்லி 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 பார்த்து அந்த வேதத்தை கற்றுக்கணும். மத்தியான நேரத்தில் இந்த புருஷ சூக்தம், விஷ்ணு சகஸ்ரநாமம், கந்தசஷ்டி கவசம் இந்த மாதிரி ஒரு ஸ்லோகங்கள்லாம் சொல்லிக் கொடுப்பான். அந்த மாதிரி சொல்லிக் கொடுக்கும்போது இந்த குழந்தைக்கு வந்து புதுசாக வந்து சேர்ந்ததே இந்த ஏழ்மையான குழந்தை, இந்த குழந்தைக்கு வந்து விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லி கொடுக்குறான் வாத்தியார். அதில் வர ஒரு ஸ்லோகம் அந்த குழந்தைக்கு வாயிலே வரல. அது தா வாத்தியாரும் திரும்ப ரிப்பீட்டடாக சொல்லி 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 பார்க்குறார். அந்த குழந்தைக்கு அந்த ஒரு ஸ்லோகம் வாயில் வரவே இல்லை. அந்த குழந்தை புக்கை பார்த்து சொல்கிறது, வாத்தியார் சொல்கிறத பார்த்து சொல்லி பார்க்குறது, ஆனால் அந்த குழந்தைக்கு வரவே இல்லை.
வாத்தியார் வந்து ஒரு நாலு நாள் சொல்லி கொடுக்குற சொன்னோடனே கோபம் வருது, அடிச்சிடுறார் வா அந்த குழந்தைய. அடித்து என்ன வாயில் வர மாட்டேங்கன்னு சொல்லிட்டு நல்லா அடி அடின்னு அடிக்கிற. அந்த குழந்தை அழுதுண்டு திரும்ப திரும்ப சொல்லி சொல்லி பார்க்கறது. அந்த குழந்தைக்கு இன்னும் அந்த ஸ்லோகம் அந்த வாயில் வரல. அப்போ வந்து மறுநாளைக்கு வந்து வாத்தியார் வந்து திரும்ப சொல்லி கொடுக்குற, சொல்லி கொடுத்தா திரும்ப அந்த ஸ்லோகம் அந்த குழந்தையால் சொல்ல முடியல. உடனே வாத்தியாருக்கு ரொம்ப கோபம் கடுந்து கடுமையாக, நீ போய் நாளைக்கு உங்கள் அப்பாவை கூட்டுண்டு நீ வந்து இந்த பாடசாலையை விட்டு கிளம்பிடு, உனக்கு வேதம்லாம் வராது, என்ன அதனால் நீ இந்த பாடசாலையை விட்டு உங்கள் அப்பாவோட கிளம்பி போ, உனக்கு வேதம்ன்றது இதோட முடிஞ்சு போயிடுது. எப்போ ஒரு விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் இந்த ஸ்லோகம் உன்னால் சொல்ல முடியலையோ இனிமேல் உனக்கு வேதம்ன்றது ஒரு கேள்விக்குறிதான், நீ இங்கே இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வாத்தியார் சொல்லிடுறார். இந்த குழந்தை நைட்டு ராத்திரி சாப்பிட்டுட்டு அந்த பாடசாலையில் நம்ம ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளோட ஒரு பாதுகை இருக்குது. இந்த குழந்தை போய் சாப்பிட்டுட்டு அந்த பாதுகை கிட்ட உக்காந்துட்டு அழறுது. அழுது அப்படியே எனக்கு இது வரலையே வரலையே, நான் திரும்ப திரும்ப அந்த புக்கு எடுத்து படித்து படித்து பார்க்கறது, அதுக்கு வரவே இல்லை அந்த குழந்தைக்கு. இந்த குழந்தை என்ன பண்ணுறது, இந்த பா தன்னோட விஷ்ணு சஹஸ்ரநாமம் புக்கை தூக்கி அந்த பாதுகை மேலே வச்சுட்டு அந்த பாதுகை பக்கத்துலேயே படுத்துன்ட்டு. மறுநாள் கார்த்தால எழுந்த உடனே வாத்தியார் இந்த குழந்தைய பார்த்தோன்னே வாத்தியாருக்கு செம்ம கோவம். நீ இன்னும் கிளம்பலையா, நான் தான் உன்னை கிளம்ப சொன்னேனே அப்படின்னு உடனே இந்த குழந்தை சொல்லிட்டு, இல்லை நான் இப்போ சொல்கிறேன் அப்படின்னு. இப்போ சொல்கிறியா, இவ்வளோ நேரம் உனக்கு வராது, இப்போ எப்படி வரும் அப்படின்னு, ஒரு நாள் ராத்திரியில் உனக்கு எப்படி வந்துடும் அப்படின்றா. அப்போ அந்த குழந்தை சொல்கிறது நான் சொல்கிறேன் அப்படின்னு உடனே அந்த குழந்தை அந்த ஸ்லோகத்தை சொல்கிறது. சொன்ன உடனே வாத்தியார் அப்படி தூக்கி வாரி போட்டு ஆச்சரியம், இவ்வளோ அடி அடிச்சிருக்கோம், இவ்வளோ சொல்லி கொடுத்துருக்கோம், வராதது எப்படி இந்த குழந்தைக்கு இப்போ வந்திருக்கு அப்படின்ட்டு அந்த குழந்தைய கூப்பிட்டு விசாரிக்கிறேன். விசாரிச்சா நான் ராத்திரியெல்லாம் திரும்ப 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 அதை படித்து பார்த்தேன், எனக்கு வரவே இல்லை, நான் திரும்ப போய் வேலை செய்யணுமா, என் வாழ்க்கை என்ன ஆகும், கஷ்டப்படுவோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை வந்து மனக்குமுறலில் அந்த பாதுகை கிட்டே இருந்து எல்லாத்தையும் சொல்லியிருக்கு. இந்த குழந்தை அப்படியே அந்த வாத்தியார்ட்ட சொல்கிறது, நான் ராத்திரியெல்லாம் அழுது அழுதுட்டு இந்த புஸ்தகத்தை தூக்கி அந்த அங்கே ஒரு பாதுகை கட்டையில் ஒன்று இருக்குமோனோ அது மேலே வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அது பக்கத்துலேயே நான் தூங்கிட்டேன் அப்படின்னு. அவருக்கு இன்னும் தூக்கி வாரி போட்டது. ஏன்னா அது ஜெயேந்திர பெரிவாளோட பாதுகை, அந்த பாதுகையில் வச்சு இந்த குழந்தை இப்படி சொல்கிறதே அப்படின்னோடனே அவருக்கு பயங்கர ஆச்சரியம். உடனே அந்த குழந்தை மேற்கொண்டு அந்த பாடசாலையிலே தொடர்ந்து படித்து பூர்ணமாக அத்தியாயனத்தை பூர்த்தி பண்ணுறான். இந்த பூர்த்தி பண்ணுற சமயத்தில் பூர்த்திலாம் பண்ணிட்டான், பூர்த்தி பண்ணி வெளியில் வைதிகத்துக்கு வந்துட்டான். அப்போ வந்து ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அயோத்திக்கு போகிறதுக்கோசரம் அங்கே போயிருக்கா, அயோத்திக்கு போயிருக்கா. அப்போ இந்த குழந்தை இந்த விஷயத்தை தெரிஞ்சுன்னு லக்னோவில் அந்த வாத்தியார் அந்த குழந்தை எல்லாம் விஷயத்தை தெரிஞ்சுட்டு பெரியவாட்ட போய் இதை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவாட்ட ஓடி போகிறான். அப்போ தான் மொத மொத இந்த குழந்தை அந்த ஜெயேந்திர பெரியவாளை மொத தடவையாக தரிசனம் பண்ணுறான். சொல்லிட்டு பெரியவாட்ட நமஸ்காரம் பண்ணிட்டு ஓன்னு அழுது அந்த பெரியவாட்ட, ஜெயேந்திர பெரியவாட்ட இந்த நடந்த விஷயத்தை அதை சொல்கிறார். எனக்கு இந்த மாதிரி விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் ஒரு ஸ்லோகம் வரவே இல்லை, ரொம்ப வாத்தியா அடித்தார், எல்லாம் பண்ணி பார்த்தா சொல்லி கொடுத்தாரு, எனக்கு வரவே இல்லை அந்த ஒரு ஸ்லோகம் மட்டும். எனக்கு வாத்தியார் வந்து பாடசாலை இனிமேல் படிக்க லாய்க்கில்லை, வெளில போன்னு சொல்லிட்டார். எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஓன்னு அழுதுட்டு அந்த விஷ்ணு சஹஸ்ரநாமத்தோட புக்கை வந்து உங்கள் பாதுகையில் வச்சேன். கார்த்தால எனக்கு அந்த ஸ்லோகம் எப்படி வந்ததுன்னு தெரியல. அந்த மாதிரி ஒரு அந்த ஸ்லோகத்தை திரும்ப நான் வாத்தியார்கிட்ட சொன்னேன்னு வாத்தியாரும் பக்கத்துலேருந்து ஆமாம் இன்னும் அடியெலாம் வாங்கிட்டான், இப்போ பூர்ணமாக வேதத்தை முடிச்சுட்டு வைதீகத்தில் இருக்கான் அப்படின்னோடனே பெரியவா வந்து அனுகிரகம் பண்ணி ஆசீர்வாதம் பண்ணான். எப்பேற்பட்ட ஒரு அனுகிரகம் ஆசீர்வாதம் பாருங்க. ஒரு பாதுகையில் அந்த நான் நம்ம கூட அந்த கற்பனையாக வந்து எப்படி வேணால் சொல்லலாம், பெரியவா வந்தா கனவுல வந்தா சொல்லி கொடுத்தா அப்படின்னு இல்லை, அதெல்லாம் எதுவுமே இல்லை. அந்த பாதுகை மேலே அந்த புஸ்தகம் இருந்தது, வச்சுட்டு அந்த குழந்தை அங்கேயே தூங்கிடுது. எட்டு எட்டரை வயசு தான் இருக்கும் அந்த குழந்தைக்கு, அங்கேயே தூங்கிடுது. மறுநாள் கார்த்தால இந்த குழந்தை அந்த ஸ்லோகத்தை சொல்றது அப்படின்னா எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் புது பெரிவாளால் நடந்திருக்கு பாருங்க. இதுதான் புது பெரியவா, இதுதான் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாம் புது பெரிவாளோடதெல்லாம் இனிமேல் தொடர்ந்து வரணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் இந்த முதல் எபிசோடை நான் தொடங்குறேன். தொடர்ந்து என்னால் எப்பப்பெல்லாம் முடிகிறதோ அப்பப்பெல்லாம் அந்த வாய்ஸ் மெசேஜ் கொடுத்து இதை வந்து அனைவரும் கேட்டு எல்லாரும் பயனடையணும். மகா பெரியவா மாதிரியே புது பெரிவாளும் இருந்திருக்கா. மகா பெரியவா வந்து இந்த மாதிரி அனுபவங்கள் நடந்ததெல்லாம் தான் எல்லாரும் சொல்லிகிட்டு இருக்கா. ஆனால் புது பெரியவா இதுக்கு மேலே ஒரு படி மேலே போய் லோகத்துக்கு என்ன தேவை அப்படின்றது நிறையா செஞ்சுருக்கா. இதெல்லாம் வரும் வர காலங்கட்டத்தில் தொடர்ந்து ஒவ்வொன்றா பார்ப்போம். அதை வந்து டெய்லி சொல்லணும்னு நினைக்கிறேன். முடியல அப்படின்னா எனக்கு எப்போ நேரம் கிடைக்கிறதோ அப்பப்பெல்லாம் இந்த வாய்ஸ் மெசேஜை தொடர்ந்து பதிவிடுறேன். ராம் ராம், பெரியவாச்சரணம்.